தொழுகையை எதிர்பார்த்து பள்ளிவாசலில் உட்கார்ந்திருப்பதும் பள்ளிவாசல்களின் சிறப்பும் புகாரி என்ற நபிமொழி தொகுப்பினிலே 659வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. நபித்தோழர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் தாம் தொழுமிடத்தில் ஒழுவுடன் இருக்கும் போதெல்லாம் அவருக்காக வானவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். தங்கள் பிரார்த்தனையில், இறைவா இவரை மன்னித்து விடு, இவருக்கு நீ கருணை புரி என்றும் கூறுவார்கள். உங்களில் ஒருவர் தொழுவதற்காக காத்திருந்து தொழுகைதான் அவரை தம் மனைவி மக்களிடம் செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தியிருக்குமே ஆனால் அவர் தொழுகையில் இருப்பவராகவே கருதப்படுவார் என அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக நாம் தொழுமிடத்தில் ஒழுவுடன் இருக்கும்போதெல்லாம் நமக்காக வானவர்கள் பிரார்த்திக்கிறார்கள், மேலும் அவர் தொழுகையில் இருப்பவராகவே கருதப்படுவார் என அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.